தன் உரிமைக்காக போராடுறது எப்பயுமே தப்பாக இருக்காது, நம்பர் 1. ரெண்டாவது வந்து காலம் தாழ்த்தி இப்போ ஒரு விவாதத்தை தொடங்கியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒப்பீனியன் சொல்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. என்னென்னா பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்கிறத விட முதல்ல படத்துக்கு பாட்டு தேவைப்படுது. அதை நோக்கி நான் நடந்துட்டு இருக்கிறேன். இந்த விவாதத்துக்குள்ளே நான் வர விரும்பலை.
இல்ல, ஏற்கனவே எஸ்பிபி பாடினதுக்கே அவர் வந்து பிரச்சனை பண்ணாரு, அதுக்கே யாரும் கேள்வி கேட்கல.
இல்லை அப்படி இல்லை, தன்னை இல்லை அப்படியே கிடையாது. அவருடைய உரிமையை அவர் கேட்குறாரு, நியாயமா நம்ம
நாளைக்கு ஒருவேளை Snehan அதே மாதிரி எழுதி அவங்க வீட்டுல இருந்து வேற யாராவது வேற இசையமைப்பாளர் இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ஒரே ஒரு
நீங்க பாடல் மட்டும் தான் எழுதுனீங்க, இசை எந்து நான் போட்டதுனால தான் உங்க பாட்டு ஹிட் ஆச்சு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு நீதிமன்றங்கள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் நீதிமன்றங்களில் நீதி உயிரோடு இருக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்களுக்கான நீதி கண்டிப்பாக கிடைக்கும். ஒருத்தர் உரிமையை அவர் வந்து நிலைநாட்டுவதற்கு போராடுறது அது அவருடைய உரிமை. இல்லை இது சரியா தப்பாங்கிறத நாளைக்கு நீதி தான் சொல்லணும். அதில் போயிட்டு நான் ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்க முடியும், ஜட்ஜாக இருக்க முடியும்.
இல்ல, உச்சநீதிமன்றம் அதிலேயே ஒரு இதை சொல்லியிருக்குது என்னன்னா, ஒரு கம்போசரா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் அவங்க வந்து பணம் வாங்கி கொண்டு தான் அந்த வேலையை பார்க்குறாங்க.
Snehan சார், இப்ப நீங்க வந்து சொல்றீங்க சார், இப்ப
அப்படிங்கையில ப்ரொடியூசருக்கு தான் அது சொந்தமா இருக்கும். ஆனா இங்க வந்து தனி மனிதர்கள் வந்து தன்னோட உரிமையா கொண்டாடுறது வந்து எந்த விதத்துல நியாயம்னு ஒரு கொஸ்டின் எழுப்பியிருக்கு. ஏன்னா எல்லாருமே காசு வாங்கிட்டு அந்த வேலையை பார்க்கல, அப்ப அது ப்ரொடியூசருக்கு தானே சொந்தம் அப்படிங்கிற கொஸ்டினையும் உச்சநீதிமன்றம் வச்சு.
இல்லை, ஏற்கனவே வந்து IPRSன்னு ஒரு ரைட்ஸ் நிறுவனம் ஒன்று இருக்குது. உலகளவில் வந்து இசையை எப்படி பயன்படுத்துகிறாங்க, அது யார் யாருக்கு போயிட்டு அந்த உரிமை வரணும்னு ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து ராஜா சார் வந்து அந்த உரிமையை கோர்றாரு. அதில் உள்ள நியாயம் அல்லது அதில் உள்ள விவாதங்களை விவாதித்து தான் முடிவெடுக்கிறது சொல்லியிருக்காரு. நீங்கள் சொல்கிற நியாயமானதான். ஏன்னா பணத்தை போடுறது வந்து தயாரிப்பாளர் தான். ஆனாலும் இங்கே ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க ஏற்கனவே. ஒரு பாடல் மீண்டும் மீண்டும் ஒழிக்கப்படும் பொழுது அது யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும், ஓன் கிரியேட்டர்ஸ் யார் அப்படின்ட்டு அந்த பைலாவிலே இருக்குது. அந்த புரோட்டோக்கால் இருக்கிறதுனால வேண்டி அதையோடைய அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து அவங்க கேஸ் போடுறாங்க. அது இன்னும் ஒரு தீர்வுக்கு வரலை. வரும்போது அதை பற்றி சொல்ல முடியும். ஏன்னா ஒரு வழக்கோ ஒரு விவாதமோ நீதிமன்றத்தில் இருக்கும்போது அதை பற்றியான தீர்வுகளை தனி மனிதராகிய நாம வந்து முடிவு பண்ணுவது தவறாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
சார், இப்ப கூட இப்போ வந்து ரஜினி சார் வந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க, சரிங்களா?
வைரமுத்து கேட்பது தவறுன்றீங்களா?
கூலி. அதுல வந்து ஒரு சாங் வந்து அவரே வாய்ஸ் ஓவரா பாடுவார், சரிங்களா? அதுக்கே வந்து காப்பிரைட் போட்டிருக்காரு. அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கே இவ்வளோ இந்த பிரச்சனைனா, சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் இப்போ உங்களை மாதிரி ஆளுங்க, சாரி உங்களை மாதிரி இல்லை, உங்களை மாதிரி முன்னெடுத்து வர ஆளுங்களுக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனை கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து இளையராஜா மட்டும்தான் இந்த ஃபீல்டில் காப்பிரைட் கேட்டுன்னு இருக்காரு, மற்ற எந்த ஒரு இசையமைப்பாளரும் கேட்கல. அது நீங்க வந்து ஒரு எழுத்தாளரா ஒரு ஆக்டரா உங்களோட பதில் என்ன?
கண்டிப்பாக என்னுடைய உரிமையை நான் பறிபோகும்போது நான் குரல் கொடுப்பேன். ஆனால் அதை எடுத்துட்டு போய் நீதிமன்றம் வரைக்கும் போராடுறதுக்கான வலு உள்ளவர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. வாய்ப்பு வரணும்னு சொல்லி காத்திருக்கிறவங்க எங்களை மாதிரி ஆட்கள் அமைதியாக இருக்காங்க, அவ்வளவுதானே தவிர ஒவ்வொரு அவங்கவுங்களுடைய உரிமை வந்து நிச்சயமாக எல்லா இடத்துலையும், அது யாருக்காக இருந்தாலும் சரி, அது இப்போ தயாரிப்பாளராக இருக்கட்டும் அல்லது பாடலாசிரியராக இருக்கட்டும், இது இசையமைப்பாளராக இருக்கட்டும், அவங்களுக்கான உரிமைக்காக போராடுறாங்க. அதில் எவ்வளோ நியாயம் இருக்குங்கிறத நீதிமன்றத்தில் விவாதத்தில் இருக்கும்போது நம்ம அதை பற்றி சொல்றது வந்து முறையாக இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட் சார். இந்தியன் சினிமாலே சூப்பர் ஸ்டார்னா அவர் தான், சரிங்களா? அவருக்கே இந்த நிலைமை வருதுன்னா இப்போ
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. தப்பு செய்யறது இல்லை பெரியவங்க பெரியவங்களா யாரும் தப்பு செஞ்சாலும் தப்பு தான்.
இல்ல சார், இது தப்பு தானே எப்படி சார் சொல்ல முடியும்?
தப்புன்னு சொல்ல, தப்புன்னு அவர் கேட்கிறாரு, கொடுங்கன்னு கேட்கிறாரு, அவ்வளவுதான். அதை தப்பா சரியாங்கிறத நீதிமன்றம் சொல்ல போகுது. நீங்க பெரியாளா இருக்கிறாரு அவரை கேள்வி கேட்க கூடாதுங்கிறதோ அல்ல கேள்வி கேட்கிறாருங்கிறது தப்பா இருக்கே.
இல்ல கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்லல, காப்பிரைட் தனி உரிமையை வந்து கேட்கிறாரு அவர் மட்டும்.
யாரா இருந்தாலும் என்ன கூட இல்லை, நான் ஒரே ஒரு நிறுவனத்தை தான் அவர் கேட்கிறாரு. ஏன்னா என்னுடைய பாடல்களை இந்த நிறுவனம் உபயோகப்படுத்துது, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே, ஒரு அனுமதி கேட்கலாமே. ஏன்னா இப்போ ஒன்னே ஒண்ணுங்க, உங்க வீட்டுக்கு நான் வரது முன்னாடி உங்க முகவரி கேட்கறேனா இல்லையா? உங்கள்கிட்ட ஒரு அனுமதி கேட்டு தானே உங்க உள்ளூருக்குள்ள வரேன். சொல்லாம நைட்டு வந்து கதவு திறனா ஏங்க என்கிட்ட கேட்டு வர மாட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்பீங்க இல்லையா? அவ்வளவுதான் இங்க பிரச்சனையே. என் பாட்டை நீங்க உபயோகப்படுத்துறீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமேன்னு கேட்கிறாரு. அது எந்த அளவுக்கு எதை அடிப்படையில் வச்சு கேட்கிறாருன்னா அவர் தொடுத்த வழக்கிலையும் கொடுத்த அறிக்கையிலையும் அல்லது அவர் போட்ட கேஸை வச்சுதான் நம்ம முடிவு பண்ண முடியும். வெளியில இருந்துகிட்டு ஒரு நதிக்கரையில உட்காந்துட்டு நதிக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம கணக்கு போடவே முடியாது. அது போடுறதும் தப்பு நம்ம. ஆமா,
அப்ப வைரமுத்து சொன்னது தப்புன்றீங்களா நீங்க?
வைரமுத்து
எது சொல்றீங்க?
வைரமுத்து சார் சொன்னது இல்ல இல்ல, நான் எதுக்கு சொல்ல எதுக்கு கேட்க வரேன் எங்களுக்கு புரியவே இல்லை.
இல்ல, நீங்க மறுபடியும் மறுபடியும் அந்த கட்சிக்கு வரீங்க. முதல்ல இது காலம் தாழ்த்தி போன இது காலம் தாழ்த்தி போன ஒரு வழக்கு, சரிங்களா? இது ஏற்கனவே கடந்த 40 வருஷமா பேசி, சாரி 20 வருஷமா பேசிட்டு இருக்கிறாங்க. நீ நானா நான் பெருசா நீ பெருசான்னு பேசிட்டு இது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுக்கணும். எங்க இந்த காழ்ப்புணர்வு தொடங்குனுச்சு நமக்கு தெரியாது.
இல்ல,
வேடிக்கை பார்க்குற மனிதர்களா இருக்கும்.
வைரமுத்து
தொடக்கத்திலே நான் இல்லை சார், இல்ல தொடக்கத்திலே நான் யாரு வேணாலும் என்ன சொல்லிட்டோம்.
சொல்லியிருக்கிறது ஒரு பாடல் உருவான ஹம்மிங்ல உருவாக்கவே முடியாது, பாடல் எழுதுனா மட்டும்தான் ஒரு உருவாக்க முடியும் அப்படிங்கிற எழுத்தால் மட்டும்தான் பாடல் உருவாக்க முடியும்.
எங்க ஒரே ஒரு விஷயம், எழுத்து எவ்வளவு ஒரு கவிஞனுக்கு முக்கியமோ அதே போல இசை ஒரு இசையமைப்பாளனுக்கு முக்கியம்.
நீங்க இளையராஜாவுக்கே முழுவதும் சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கீங்களே, என்ன காரணம்?
நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்படி கிடையவே நீங்களா பேர் வைக்கிறீங்க. இப்ப கூட சொன்னேன், பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்கும் போது நான் படத்துக்கு பாட்டுன்னு போறவன் என்னை விட்டுருங்கன்னு சொல்றேன். நீங்க ஏன் என்னை ஒரு பக்கம் சாய்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல, முழுவதும் இசை பத்தி ஏன்னா வைரமுத்து எந்த பக்கமும் அவர் தவறா சொல்லவே இல்லை.
என்னை ஒரு பக்கத்து ஆளாக பார்க்க முயற்சிப்பதற்கு நண்பரே, என்னை ஒரு பக்கத்து ஆளாக பார்ப்பதற்கு முயற்சிப்பதே முதல் குற்றம். சரியா? அதை எப்போதும் செய்யாதீங்க. நடுநிலைமையாளர்கள் என்பது ஒரு தராசுக்கு 2 தட்டு இருக்கு. அந்த 2 தட்டையும் காலியா வச்சுட்டு சரியா இருக்கான்னு பார்த்ததுக்கு அப்புறம் எடையை போடுங்க. எதுல வந்து எடைக்கல் வைக்கலாம், எதுல பொருளை வைக்கலாம்னு. நாம நோக்கமே இவரு இவருக்கு பேசுவார், இவரு இவருக்கு பேசுவார். முதல்ல இந்த மனப்பான்மையிலிருந்து ஒரு தட்டை கேள்வி கேட்கறதை நிறுத்திக்கங்க, அதுதான் நல்லது.
போதும் சார்.
ஒரே
இல்ல இல்ல Snehan
இல்ல, ஆரோக்கியமா
ஹாலிவுட்ல வந்து
சார் ஏன் கேக்குறேன்னா,
போயிட்டு இருக்கு.
காப்பிரைட்ஸ்க்குன்னு ஒரு நார்ம்ஸ் இருக்குது. ஹாலிவுட்ல வந்து ஒரு ப்ரொடியூசரோ ஒரு டைரக்டரோ இல்ல வந்து ஒரு கம்போசரோ இருந்தாலும் எல்லாருக்கும் எவ்வளவு பர்சன்டேஜ்ல அது பிரிஞ்சு போகணும்னு இருக்குது. அந்த காப்பிரைட்ஸ் யூஸ் பண்ணாலே அது ஏன் tamil cinema ல ஃபாலோ பண்ண மாட்டாங்க?
இருக்கு சார், பாடல்கள் பொறுத்த வரைக்கும் இருக்கு சார். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாட்டு ஒலிக்கப்படும் பொழுது அதுலேருந்து வர வந்து அந்த ரைட்ஸ், காப்பிரைட்ஸ் வந்து தயாரிப்பாளருக்கு எவ்வளவு, இசையமைப்பாளருக்கு எவ்வளவு, பாடகர்களுக்கு எவ்வளவு, பாடலாசிரியருக்கு எவ்வளவுன்னு சொல்லிட்டு ஒரு நாம்ஸ் போட்டிருக்கோம். அதுபடி இப்ப எல்லாத்துக்குமே ரைட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. அதை மீறி சம்பந்தம் இல்லாமல் இன்னும் ஒரு வியாபாரத்துக்கு, இப்ப இளையராஜா சார் பாட்டை வந்து ஒரு வியாபார நோக்கமா தான் நீங்க எடுத்து பயன்படுத்துறீங்கும் போது எல்லாரும் சும்மா அந்த அந்த படத்துல அந்த காட்சியில எடுத்து வைக்கிற பொருளுக்கு கூட காசு கொடுக்குறீங்களே, அப்ப என்னோட கற்பனையும் வந்துட்டு போகுது, என்கிட்ட குறைந்தபட்சம் அனுமதியாவது கேட்கலாமேன்னு கேட்கறது வந்து எனக்கு தப்பா தோணல.
இல்ல தப்பு இல்ல சார்.
ஆமா,
நான் என்ன கேக்குறேன்னா, அந்த ப்ரொடியூசர்ஸும் ஏன் இதை கிளைம் பண்ண மாட்டாங்க? ஒன்லி இளையராஜா மட்டும் தான் கேட்கணுமா? மத்தவங்க யாருமே கேக்குறது
இல்ல இல்ல இல்ல, ஒன்னே ஒண்ணுதாங்க. இன்னைக்கு அவர் நிறைய நிறைய பாடல்கள் அவரது பதிவாயிட்டு இருக்கு, இது போல பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால வேண்டி கேட்கிறாரு. ஒருவேளை பிற்காலத்துல ஐயோ நம்மளும் கேட்டிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை இனிமே எல்லாத்துக்கும் வரலாம், கேட்கவும் தொடங்கலாம். இல்ல நிறைய பேர்ட்ட வந்து கேட்டுட்டு கூட பயன்படுத்திக்கலாம். இப்ப நிறைய பாட்டு இதே இளையராஜா சார்கிட்ட பல படங்கள்ல அனுமதி பெற்று அதை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு போய் அவர் வழக்கு போடவே இல்லை. பணம் கேட்டாரா, வாங்கினாரா, கொடுத்தாரா, அது நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் குறைந்தபட்சம் என்னிடம் அனுமதி கேளுங்கிறார், அவ்வளவுதான்.
Snehan சார் லாஸ்டா ஒரே ஒரு கொஸ்டின்.
நண்பர்களே, இது ஒரு முழுக்க முழுக்க அனைத்து டெக்னீஷியனுக்காக உருவாக்கப்படுற ஒரு படம். இது முழுக்கவே ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, இயக்குனர் மூலமும் தயாரிப்பாளர் மூலமும் அண்ணன் Snehan மூலமும் எல்லாரும் மூலமும் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப கான்ட்ரவர்சியாக கொண்டு போனா இது
இல்ல இல்ல, அது
இல்ல கான்ட்ரவர்சி இல்ல,
தேவையில்லாத ஒரு
கான்ட்ரவர்சி.
பாடலாசிரியர்ன்றதால அவர் கேட்கிறோம்.
தாராளமாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாடலாசிரியர் மட்டும் இல்லைங்க, இங்க இருக்கிற அத்தனை பிரிவுகளிலும் அவரவர்கள் உரிமை அவரவருக்கு பெருசு. அது வந்து உரிமைக்காக போராடுறாங்க. அதுல எவ்வளவு தூரம் நியாயம் இருக்கும் போதுங்கிறத நீதிமன்றமும் காலம் தான் தீர்மானிக்கணுமே தவிர, நம்ம இன்னைக்கு ஒரு ட்ரெண்டிங்காக இன்னைக்கு ஒரு தலைப்புக்காக நம்ம அதை பண்றது வந்து தவறா தோணுது எனக்கு.
இல்ல ஆக்சுவலா பாடலாசிரியர்ன்ற முறையில லாஸ்டா கேக்குறேன். இன்னைக்கு அவர் இளையராஜாவுடைய தம்பின்ற இதுல வந்து கங்கை அமரன் வார்த்தை மீறி அவங்க எல்லாருமே ஒன்னாதான் இருந்தாங்க நட்பு ரீதியா. ஆனா நாக்க பிடிங்கிற மாதிரி சாகணும், நீ வந்து எங்களால் தான் வளர்ந்த அப்படின்ற வார்த்தைகள் விடும்போது சினிமால இருக்கக்கூடிய பாடலாசிரியர்கள் அனைவருமே அமைதியா இருந்தீங்க. என்ன காரணம்? வைரமுத்து மேல இருக்கக்கூடிய கோபமா?
அப்படிலாம் கிடையாதுங்க. முதல்ல இவ்வளவு காலம் கழிச்சு இவர் பேச வேண்டிய அவசியமும் இல்லை, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இவர் இப்ப எழுதும் பொழுது ஏதாவது அவருக்கு பிரச்சனை வந்தா பேசலாம். இப்ப சொன்ன இல்ல இல்ல ஒரே ஒரு விஷயங்க, அதாங்க அதுதான் நான் மறுபடியும் நான் சொல்றேனே, இப்ப இது நீண்ட காலமா போறது தொடங்குனது எனக்கு தெரியாது.
இல்ல மே 1க்கு எழுதிருக்காரு, மே 1க்கு எழுதி ட்வீட் போட்டிருக்காரு.
ராஜா சாருக்கும் கங்கையமரன் சாருக்கும் வைரமுத்துக்கும் என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா?
இதோ நான் வெளியே வரேன் சார், நான் வெளியே வரேன்.
சரியா பிரிஞ்ச காரணத்தை சினிமாவில் யாராவது சொல்ல முடியுமா?
ராதா ராதா நகர் ஆமாம் சார்.
நான் கேட்குறது ஒரே கேள்வி தான். இவர்கள் 3 பேருக்கும் பிரிஞ்ச காரணமாக அங்கே நடந்ததுக்கான நிகழ்வுகள் தொடக்கம் யாருக்காவது தெரியுமா?
இதோ வரேன் சார், நானும் வெளியே வரேன்.
முடியும் இப்படிதான் முடியுங்கிறத நம்ம அனுமானமாக சொல்ல முடியுமா? தொடக்கமும் தெரியாது, முடிவும் தெரியாது. ஏன் இடையில நம்ம ஒரு விவாத பொருளை அதை ஆக்கணுங்கிறது சம்பந்தப்பட்டவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, தீக்கணுன்ற நான்.
சார் சார் இருங்க இருங்க, நாங்க விவாத பொருளை ஆக்கல சார், சரிங்களா?
ஆமாம் சார், நீங்கள் என்ன நீங்கள் என்னங்கன்னா இல்லை, அதுதான் நாங்கள் சொல்கிறோம்.
அவங்க வந்து ஒரு பொது மேடையில வந்து பேசுறதுனால தான் நாங்க கேட்கிறோம்.
அவர் கேட்டது எனக்கு தெரிஞ்சு இதை காலம் தாழ்த்தி அவர் பேசியிருக்கவும் கூடாது. அப்படி பேசியதற்கு இவர் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தைகளை விட்டிருக்கவும் கூடாது. அதை தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இருவருக்கும் எனக்கு மதிப்பு உண்டு எப்போதுமே. ஆமாம்.
அப்புறம் தயாரிப்பாளர் யோகராஜ் சார், அவங்க இந்த படத்துக்கு எங்களுக்கு கிடைச்சது பெரிய யோகம். அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. படத்தின் இயக்குனர் சித்திக் அவர்கள், அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாளைய இயக்குனர் அப்படின்னாலே அதுக்கு ஒரு ராசி உண்டு. டிவியில் ஒரு ஷோ ஒன்று வந்திருக்கோம், பார்த்துருப்பீங்க, நாளைய இயக்குனர் ஷோ. அந்த ஷோலேருந்து வந்தவங்க தான் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் சார். இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் பண்ணவர். தட்டு. அப்புறம் கங்குவா பண்ணுறாருங்க, அந்த டேட்டு பேர் என்ன?
சிறுத்தை சிவா.
இல்லை இல்லை, இன்னொரு படம். இல்லைப்பா, சூர்யா சாரை வச்சு இன்னொன்று பண்ணுறாரு. இல்லை, இன்னொன்றுப்பா.
வெற்றிமாறன்.
இல்லைப்பா, இன்னொரு படம்பா. சரி, அதில்
யாரோ யாரோ
அப்புறம் அந்த நடுவில் பக்கத்தை காணோம் டைரக்டரு. ஸோ இவங்க எல்லாமே இந்த நாளைய இயக்குனர் அந்த டிவி போட்டிக்குள்ளேருந்து வந்தவங்க தான். ஸோ அப்படி அந்த பொட்டிக்குள்ளேருந்து வரப்போகிறவங்க தான் நாங்கள்லாம். அதனால் வெந்து தணிந்தது காடு
நாளை இயக்குனருக்கு வணக்கத்தை போடு.
போடு போடு. இந்த படத்தில் நான் நடிக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது நம்ம இமான் அண்ணாச்சி மூலமாக தான் அப்படின்னு கேள்விப்பட்டேன். நன்றி இமான் அண்ணாச்சி அவர்களே. அவங்கள்ட்ட தான் சார் நம்பர் வாங்கி எனக்கு வந்து இந்த படத்தில் ஒரு கேரக்டர் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கதா சொன்னாங்க. இப்போ கூட கேட்டிங்க, இந்த மாதிரி என்ன வரும்போதே டீமோடு வந்துட்டிங்களா அப்படின்னு. அப்படி இல்லை, கூட்டம் இருக்கிற இடத்துல cool suresh இருப்பான், cool suresh இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கும்.
நாங்க தான் பார்த்தோமே நீங்க கூட்டிட்டு வந்தது ஆட்டோல.
அதுதான். ஸோ அதனால் எப்போவுமே நமக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அது வந்து அன்பால் சேர்ந்த கூட்டம், பண்பால் சேர்ந்த கூட்டம், பாசத்தால் சேர்ந்த கூட்டம். விரைவில் நம்ம நாளை இயக்குனர் படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறோம்.
சம்பளம் கீழ இருந்து மேல வரும்போது பேசிட்டே வந்தீங்க, ஒரு 4 கோடி கேட்கலாமான்னு.
சரிங்களா? ஏன் 4 கோடி இல்லை சார், 5 கோடி.
எவ்வளவு கேட்டிருக்கீங்க?
எப்படி 5 கோடி சம்பளம் வாங்குற ஹீரோக்கு ஈக்குவலாக நான் இருக்கேன். இது வந்து ஆடியன்ஸுக்கு தெரியும், டைரக்டருக்கு தெரியும், ப்ரொடியூசருக்கு தெரியும்,
சிம்பு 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 ஈக்குவலா, சிம்புக்கு ஈக்குவலா
பிக் பாஸ்ல இருந்து உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நீங்க சொல்றாங்களே.
எல்லாருக்குமே தெரியும். ஒரு கேள்வி கேட்டீங்க சார், அதை நான் ஃப்ளோவாக சொல்ல வரேன். நடுவில் நீங்கள் அடுத்த கேள்வி கேட்டீங்கன்னா எப்படி சொல்கிறது சொல்லுங்கள். 5 கோடி சம்பளம் வாங்குற ஒரு ஹீரோக்கு ஈக்குவலாக நான் இருக்கேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனாக்கா ஒரு ஒரு படம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்போது தேட்டரில் வந்து பாருங்கள். அந்த ஹீரோவோட படத்தை பார்க்கறதுக்கு எத்தனை பேர் வராங்க, இந்த கூல் சுரேஷை பார்க்கறதுக்கு எத்தனை பேர் வராங்கன்னு அங்கே தெரியும்.
இதை நான் வந்து சும்மா ஏதோ ஒரு ஆதங்கத்தில் அகம்பாவத்தில் சொல்கிறேன், நான் நடக்கிறத தான் சொல்கிறேன் நான். புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து தேட்டருக்கு படம் பார்க்க வர்றதுக்கு ஆடியன்ஸ் எல்லாம் தேட்டருக்கு வரணும்னு சொல்லி நான் வந்து என் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் செலவு பண்ணிட்டு இருக்கேன் தேட்டர் வாசலில் போய். அது ஏன்? நான் வந்து சினிமாவை லவ் பண்ணுற ஆள், அதனால சினிமா தான் என் மூச்சு, சினிமா தான் என் பேச்சு. புரியுதுங்களா? அதனால சினிமாவுக்காக தான் நான் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் கொடுத்து கொண்டு இருக்கேன். அதனால எனக்கு பணத்தை செலவு பண்ணுறதுனால எந்த தப்பும் இல்லை. படிக்கட்டில் வரும்போது பேசிட்டு வந்ததா சொன்னார். உண்மையிலேயே படிக்கட்டில் வரும்போது நான் பேசிட்டு தான் வந்தேன். யார்கிட்ட பேசிட்டு வந்தேன்னா என் வாழும் தெய்வத்திட்ட பேசிட்டு வந்தேன், வள்ளல்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
டிஆர்
புரியுதுங்களா? பாரி வள்ளல்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அது யாருன்னாக்கா சேலம் RR பிரியாணியோட ஓனரு மிஸ்டர் தமிழ்ச்செல்வன் சார், அவர் கூட தான் பேசிட்டு வந்தேன் நான். அவர் அந்த வாரி வழங்கும் வள்ளல், அவங்க நம்மளுடைய இந்த நாளை இயக்குனர் படத்தில் வந்து நடிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் கேட்டேன், எங்கண்ணே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். தம்பி 100 எண்ணிட்டுருங்க, 100 எண்ணும் போது நான் அந்த இடத்துல வந்து நிற்போம் அப்படின்னாரு. அப்படி ஒரு தெய்வம் அவர். அவர் கூட தான் பேசிட்டு இருந்தேன். ஓகே, வந்துடுவார்.
100 எண்ணிடுங்க வந்துடுறாரா பாக்கலாம்.
சரி, பிக் பாஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு சரியான வாய்ப்பு இல்ல, இல்ல, அவர் முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் போடலாம்.
ஆ
பிக் பாஸ் அப்புறம் உங்களுக்கு சரியான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பரவலா பேசப்படுது.
ம்
அப்புறம் தேட்டர்லயும் உங்களுக்கு சரியா பார்க்க முடியல, ஏன், என்ன காரணம்?
ஆ சார், சார் தேட்டரில் பார்க்காததுக்கு காரணம் சில பேர் நான் வளரக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
காசு தரது இல்லையா ரிலீஸ்?
அதுக்காக அவங்களால முடிஞ்ச அளவுக்கு என்னை வந்து பின்னுக்கு தள்ளணும்னு பார்ப்பாங்க. ஆண்டவன் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது, ஆண்டவன் தடுக்கிறத யாராலையும் கொடுக்கவும் முடியாது. அப்புறம் அடுத்த கேள்வி கேட்டுங்க, பிக் பாஸ் போயிட்டு வந்து 3 படம் ஹீரோவாக நடிக்கிறாங்க. தட்டு 3 படம் ஹீரோவாக நடிக்கிறேன். இப்போ கூட எனக்கு வாயில் வருது அந்த படத்தோட பேர் சொல்லான்னு, இருந்தாலும் இயக்குனரோட அனுமதி இல்லாமல் சொல்லக்கூடாது.
நல்லா வருதா? நல்லா வருதா?
வருகின்ற இன்னும் ஒரு வாரத்தில் அந்த ஃபர்ஸ்ட் படத்தோட பேர் வெளியில் வரும். பாருங்க. ஏன்னா இப்போவும் சொல்கிறேன், அந்த இயக்குனர் பார்த்துட்டு தான் இருப்பார். இயக்குனர் பேர் கூட நான் சொல்லுவேன், உதயா. உதயா நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுடைய அனுமதி இல்லாமல், தயாரிப்பாளரோட அனுமதி இல்லாமல் நான் படத்தோட பேர் சொல்லக்கூடாது. இதே Press meet முன்னாடி கண்டிப்பாக அந்த படத்தோட பேர் வெளியிடப்படும். அன்னைக்கு கைத்தட்டலும் விசில் சத்தமும் விண்ணை பிளக்கும். நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நாளை இயக்குனர் பட பூஜைக்கு வந்த உங்களுக்கு போல அந்த டீம் சார்பாக நன்றி சொல்கிறேன். அதே நேரத்தில் இந்த டீமில் நானும் இருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பெரிய படங்கள் பண்ணலாம், நிறைய பெரிய பெரிய நடிகர்கள் கூட சேர்ந்து நம்ம வேலை பார்க்கலாம். ஆனால் இந்த சினிமாவுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை பாதி அர்ப்பணிச்சுட்டு எங்கேயுமே அதுக்கான இலக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி திரும்பி போன ஒரு சில பேரில் திரும்பி மறுபடியும் அந்த இடத்துல வந்து நான் இயக்குனராக தான் ஜெயிக்க முடியல, ஆனால் என்னால் வந்து ஒரு இயக்குனரை உருவாக்க முடியும்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த படத்துக்கு தயாரிப்பாளராக வந்த யோகராஜ் செபஸ்டின் அவர்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறத. நான் இவர் உதவி இயக்குனராக இந்த மண்ணில் மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சுட்டு இன்னைக்கு அங்கேருந்து அந்த இடத்துலேருந்து வேறொரு இடத்துல போய் இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு தொழிலதிபராக கல்வியாளராக இருக்கார். அவருடைய அந்த ஏக்கத்தை இன்னைக்கு இயக்குனர் சித்திக் மூலியமாக அதை வந்து நிலைநாட்டுவதற்கு வந்திருக்காரு. எனவே இயக்குனருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி
இந்த படத்தில் வந்து என்ன கமிட் பண்ணியிருக்காங்கன்னு எதுவுமே தெரியாது. திடீர்னு இப்போ தான் இயக்குனர் சொன்னாங்க. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு புரிஞ்சிச்சு. இந்த படம் வந்து அந்த ஒரு வரியில் எனக்கு கதை சொல்லும்போது சொன்னாங்க, நிறைய சினிமாவை பற்றி கதைகள் வந்திருக்கிறது, ஆனால் சினிமாக்காரர்களை பற்றி கதை என்பது ரொம்ப குறைவாகவே இருக்கிறது. அதுவும் இந்த படத்தில் ஒரு பெரிய சேலஞ்சாக என்ன பண்ணுறாங்கன்னா, இயக்குனர் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் இருந்துச்சுன்னா ஒரு இயக்குனரே வர்றார், பாடலாசிரியர்னா பாடலாசிரியரே வர்றார், ரியல் இன்னைக்கு யார் அந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ, நடிகர்னா நடிகரே வராரு, தயாரிப்பாளர்னா தயாரிப்பாளரே வராரு. இப்படி லைவாக இன்னைக்கு இந்த சினிமாவில் தான் செய்கிற அந்த தொழில் அந்த கலைஞர்கள் அப்படியே இந்த படத்துலையும் பிரதிபலிக்கிறாங்க. அப்படி ஒரு கதை அமைப்பை வந்து அவர் தயார் பண்ணி வச்சிருந்தது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு, புதுசாகவும் இருந்துச்சு. பரவாயில்லையே, கலைஞர்கள் கூட சேர்ந்து நம்ம வந்து கதை விவாதம் செய்வதோட திரை விவாதம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றியதுனால கண்மூடித்தனமாக என்ன வேணாலும் பண்ணலாம் இந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட பூஜையில் கலந்துக்கிட்டேன். எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில் கிடைச்சல நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். நிச்சயமாக நல்ல படமாக இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
நன்றி நன்றி.
அடுத்தது இது அண்ணன் அண்ணாச்சி பேசுங்க. அண்ணாச்சி நீங்கள் இங்கிட்டு வாங்க, நீங்கள் இந்த பக்கம் வாங்க, நீங்கள் பேசுறது காதில் விழணும்ல.
அண்ணா
வாங்க வாங்க.
அண்ணாச்சி டிஷ்யூ வந்துச்சா? டிஷ்யூ வந்துச்சா?
டிஷ்யூ வீட்டிலேருந்தே கூட வந்து.
விஜய் சாரி,
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தினுடைய பூஜையில் கலந்துக்கிட்டதில் உங்களை போல் எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. சித்திக் சார் வந்து சொன்ன மாதிரி கால் பண்ணி பேசினார். சினிமாவை பற்றிய ஒரு படம், அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம், ஒரு நகைச்சுவை கதாபாத்திரம், அது அண்ணாச்சி தான் நீங்கள் எனக்கு பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரொடியூசரும் ரொம்ப நாளைக்கு முன்னாடி எனக்கு சொல்லியிருந்தாங்க, அண்ணாச்சி நம்ம படத்தில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு. அவங்களுடைய அன்புக்காக கதையை கூட நான் இன்னும் முழுசாகவே கேட்கல. ஒரு சினிமா கதை அப்படின்னு மட்டும் ஒரு லைன் எனக்கு தெரியும். மற்றபடி
கண்டிப்பாக சொல்கிறேன்.
முழு கதைகள் எனக்கு நானும் உங்களை போல் அதை தெரிஞ்சுக்கிட்டு நடிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
கண்டிப்பாக.
கடின உழைப்பாளி சித்திக் சாரும் சரி, நம்ம ப்ரொடியூசரும் சரி, கடினமான உழைப்பாளிகள். ஏன்னா அவங்களோட கொஞ்ச நாள் அப்படியே ட்ராவல் பண்ணும்போது தான் அதை நான் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் நம்முடைய Snehan சார் இருக்காங்க, நம்ம தம்பி cool suresh இருக்கார், மாஸ்டர் தீனானா இருக்கார், இன்னும் நிறைய தொழில்நுட்ப கலைஞர்கள் நிறைய பேர் இணைந்து அவர்களுடைய உழைப்பில் உருவாகிற இந்த நாளைய இயக்குனர் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதை நீங்கள் தான் வெற்றி படமாக மாற்றி தரணும். அதை இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோளாக வச்சு இந்த படத்திற்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாளைய இயக்குனர் இந்த பூஜைக்கு நீங்கள் எல்லாம் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. Snehan அண்ணா, cool suresh அண்ணா, Imman Annachi, என்னோட படத்தோட தயாரிப்பாளர் திரு யோகராஜ் சார் அவர்கள். இந்த படம் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷம். அது எனக்கு எல்லாம் இவங்கெல்லாம் கூட நிற்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக தெரியுது. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் பண்ணி வச்சுருக்கேன். அது ப்ரொடியூசரோட அனுமதியோட தான் அடுத்து Press meet இல் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன். இது என்னோட முதல் படம். உங்களோட சப்போர்ட்லாம் எனக்கு தேவை. இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர் மிரட்டல் செல்வா ஷூட்டில் இருக்கார். கேமராமேன் பாஸ்கி அவரும் ஷூட்டில் இருக்கார். மேக்ஸிமம் 2-3 நாளில் வந்துடுவாங்க. அடுத்து உங்களுக்கு ஃபர்தராக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த படத்தில் சேலம் RR biryani owner Tamil Selvan sir இதில் ஒரு கேரக்டர் பண்ணுறாரு. அவர் இப்போ ஆண்டவே இப்போ ஃபோன் பண்ணார். சார் ஒரு 20 மினிட்ஸ் சார் நான் வந்துடுறேன் அப்படின்னாரு. சார் கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். படத்தோட லிரிக்ஸ் ரைட்டர் அண்ட் ஆக்டர் இதில் வந்து அண்ணன் வந்து அண்ணா இல்லைண்ணே, அண்ணன் வந்து எனக்கு முதல் படம்னால அண்ணன்கிட்ட நான் சொன்னது, அண்ணன் எனக்கு இந்த படத்தோட சாங் ஃபுல்லாக நீங்கள் தான் எழுதுறீங்க, ரெண்டாவது இந்த படத்தில் ஒரு கேரக்டருக்கு நீங்கள் நடிக்கிறோன்னு நான் சொல்லியிருக்கேன். அண்ணன் நடிக்கிறத பற்றி சிரிச்சார். ஆனால் எனக்கு பண்ணி கொடுப்பாருன்னு நம்பிக்கை இருக்குது. அடுத்து நம்ம cool suresh அண்ணன், உங்களுக்கு சொல்லவே வேணாம், அண்ணனை பற்றி தெரியும். அண்ணனுக்கு இதில் ஒரு கேரக்டர் ஒன்று இருக்குது. நான் முதல்ல ஃபோனில் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அண்ணா நீங்கள் சும்மா ஒரு லைன் கேளுங்கண்ணே, நான் சொல்கிறேம்மா கேளுங்கண்ணா அப்படின்னா, சரி ஓகே சொல்லுங்கள், நல்லா இருக்குப்பா, கலக்கிவிடுவோம்ப்பா, பண்ணிவிடுவோம்ப்பான்னாரு. அதனால் அண்ணன் வந்து சந்தோஷம். இமான் அண்ணாச்சி வந்து ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணிட்டு அண்ணாச்சி வீட்டில் இருக்கீங்களா, எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன். ஆ சார் வீட்டில் தான் இருக்கேன் அண்ணாச்சி, வீட்டிலே இருக்கேன் அண்ணாச்சி வந்துடுன்னு சொல்லிட்டு அண்ணாச்சி வீட்டுக்கு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் அவரோட போர்ஷன் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஃபுல்லாக கேட்டார், எப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டிருக்காரு. ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணாச்சி இந்த படத்தில் பண்ணுறாரு. அண்ணாச்சிக்கு நன்றி. என்னோட அண்ணன் Snehan சாருக்கும் நன்றி. ஏன்னா முதல் பட இயக்குனருக்கு நீங்கள்லாம் இப்படி சப்போர்ட்டாக இருக்குன்றது அடுத்து வர எல்லா ஒரு உதவி இயக்குனராக இருக்கட்டும், அடுத்து சினிமாவில் ஜெயிக்கணும்னு நினச்சி டைரக்டராக வர்றவங்களா இருக்கட்டும், அவங்களுக்குலாம் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.